கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க? Limit x tends to 0 1 minus cos x divided by x square. Okay, இப்போ வந்து லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ 1 மைனஸ் cos 0 வந்து நமக்கு 1 divided by x is equal to 0 அப்படின்னா இது 0 ஆயிரும், 0 ஸ்கொயர். ஸோ இது வந்து என்னது? 0 by 0. இது வந்து என்னது? நமக்கு தேரப்பெறா வடிவம். இது தேரப்பெறா வடிவம். ஸோ அதனால நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா லோபிதாலின் விதியை வந்து அப்ளை பண்ண போறோம். ஓகே, ஸோ அது என்ன சொல்லுது அப்படின்னா limit x tends to 0 1 minus cos x divided by x square அப்படிங்கிறது என்னன்னா limit x tends to 0 இதனுடைய டெரிவேட்டிவ் டிவைடட் பை இதனுடைய டெரிவேட்டிவ் அதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இங்கே வந்து இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்னது? 1 வந்து 0 ஆயிரும், மைனஸ் cos x differentiate பண்ணும்போது நமக்கு minus sin x divided by நமக்கு இங்கே வந்து என்னது? எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு 2x கிடைக்கும். இப்போ இதுக்கு லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் இங்க? 0 minus of minus plus sin 0 என்னது? 0 தான், டிவைடட் பை 2 பெருக்கல் 0, இதுவும் என்னது? 0 by 0. இதுவும் நமக்கு என்னது? தேரப்பெறா வடிவம். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து என்னது இதை லோபிதாலின் விதியில வந்து அப்ளை பண்ண போறோம். So limit x tends 0 1 minus cos x divided by x square is equal to limit x tends to 0 நமக்கு இது என்னது? மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து என்னது? Plus sin x divided by 2x is equal to இப்போ மறுபடியும் என்னது இதோட டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்க போறோம். So limit x tends to 0 sin x differentiate பண்ணால் நமக்கு cos x அப்படின்னு கிடைக்கும், டிவைடட் பை 2x differentiate பண்ணால் 2. ஓகே, ஸோ இப்போ லிமிட் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே? cos 0 வந்து என்னது? 1 டிவைடட் பை இங்கே எக்ஸே இல்லை, அதனால இந்த 2 அப்படியே இருக்கும். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து என்னது? 1 by 2. So limit x tends to 0 1 minus cos x divided by x square is equal to 1 by 2. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.